வேத காலம் முதல் இன்று வரை வில்வ இலை என்பது சிவபெருமானின் வழிபாட்டில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த வில்வ இலையின் மூன்று பாகங்கள் சிவபெருமானின் திரிசூலம், அவரின் மூன்று கண்கள் மற்றும் ஓம் நாதத்தின் மூன்று ஓசைகளையும் குறிக்கிறது. இது வேத தர்மத்தில் மிகப்பெரிய குறியீடாகவும் பிரபஞ்சத்தின் மூல சக்திகளின் சேர்க்கையை வெளிப்படுத்துவதாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு வேடன் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் இதற்கான முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. முன்னொரு காலத்தில் சுஸ்வரன் என்ற வேடன் ஒருவன் ஒரு புயல் மண்டிய இரவில் காட்டில் வழிதவறி நடந்து சென்றான். கடுமையான மழையும் காட்டுப் புலிகள் கத்தும் சத்தமும் கேட்டதால் பயந்து ஓடி அருகிலிருந்த ஒரு வில்வ மரத்தில் ஏறி உயிர் காக்கச் செய்தான். விழாமல் விழிப்பாக இருக்க மரத்திலிருந்த வில்வ இலைகளை ஒன்று ஒன்றாக பறித்து கீழே வீசினான். ஆனால் அவனுக்கு தெரியாமலேயே அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. அவன் வீசிய வில்வ இலைகள் நேராக சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அன்றிரவு மகா சிவராத்திரி என்பதால் அவன் அறியாமையில் செய்த செயல் அனைத்தும் ஒரு தெய்வீக பூஜையாகவே அமைந்தது. சிவபெருமான் அவனது தூய உள்ளத்தைக் கண்டு மகிழ்ந்தார். விடியற்காலையில் நேரில் தோன்றி மோக்ஷம் என்ற பெரிய வரத்தை அவனுக்கு அருளினார். இக்கதை மட்டுமல்லாமல் ஸ்கந்த புராணம் கூறுவதன்படி வில்வ மரம் பார்வதி தேவியின் நெற்றியில் விழுந்த வியர்வை துளிகளில் இருந்து தோன்றியது. அந்த வியர்வை மந்திரமலையில் விழ அங்கே ஒரு புனித மரம் முளைத்தது. பார்வதி தேவி அந்த மரத்திற்கு பில்வம் என்று பெயரிட்டாள். மேலும் அந்த மரத்தின் வேர்களில், இலைகளில், மலர்களில் என அனைத்து பகுதிகளிலும் தானே வாழ்கிறேன் என்று அறிவித்தாள். அதனால்தான் வில்வ மரம் ஒரு தீர்த்த யாத்திரை போன்ற புனித மரமாக கருதப்படுகிறது. அதன் வேர்களுக்கு நீர் ஊற்றுவது சகல தீர்த்தங்களில் குளிப்பதற்கும் சமமான புண்ணியத்தை தரும் என நம்பப்படுகிறது. வில்வ இலை சுத்தமான உள்ளத்தால் சமர்ப்பிக்கப்பட்டால் சிவனின் புனித அருளை ஈர்க்கும் தெய்வீக பாலம். திருச்சிற்றம்பலம்.